அடுத்த செய்தியாக VHP Kanda Sashti கவசத்தை முன்னிட்டு VHP என்ன பண்ணிருக்காங்கன்னா, முருக பக்தர்கள் எல்லாம் சேர்ந்து காஞ்சிபுரம், இங்க இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் அருகில் இருந்து ஒரு பகுதியில் இருந்து நடைபயணமாக வேலை எடுத்துக்கிட்டு குமரக்கோட்டம், குரோம்பேட்டையில் இருக்கிற குமரக்கோட்டம் வருவதாக வேண்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. வந்து கோவிலில் வேல் வைத்து வழிபாடு செய்வதாக அது போலவே கிளம்பி வந்திருக்காங்க. இப்போ இங்க இருக்கக்கூடிய குமரக்கோட்டை கோவில் EO வந்து கோவில் உள்ளெல்லாம் வேலை எடுத்துட்டு போக கூடாது, அதுக்கெல்லாம் அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி தடை விதித்திருக்காங்க. வேறு வழி இல்லாமல் அவர் அந்த நிர்வாகத்தோடு எவ்வளவோ வாக்குவாதம் பண்ணி பட்டிருக்காங்க. ஹிந்து அறநிலையத்துறை எப்படி செயல்படுகிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வேறு வழி இல்லாமல் முருகனை வேண்டிக் கொண்டு கோவில் அந்த என்ட்ரன்ஸ்லயே வேலை வந்து பிரதிஷ்டை பண்ணி தங்களுடைய வேண்டுதலையும் வேண்டி வச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது தமிழகத்துல எந்த அளவுக்கு இந்துக்களுக்கு வழிபாட்டு உரிமை மறுக்கப்படுகின்றது என்பதற்கு இந்த ஒரு செய்தி போதும். முருகன் கோயிலுக்குள்ளார வேலை எடுத்துட்டு போகாம வேறங்க எடுத்துட்டு போவாங்க, காவடி எடுத்துட்டு போக கூட சொல்லுவாங்க முருகன் கோயிலுக்குள்ளார. இப்ப விபூதி அணிந்து சிவன் கோயிலுக்குள்ள வராதுன்னு சொல்லுவாங்களா? என்ன அது அக்கிரமா இல்ல? ஆகவே அடிப்படை உரிமையை மறுத்து கொண்டிருக்கிறது யாரு? அந்த கோயிலுடைய எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர். அவருடைய வேலை என்ன? அந்த கோயிலே வருமான வரவு செலவு கணக்கு பார்க்கறது அவருடைய வேலை. அவருக்கு அந்த அதிகாரம் கொடுத்ததும் கேட்கிறார், வசதி செய்து கொடுக்கணும், கணக்கு வழக்கு பார்க்கறதோட வேலை முடிஞ்சு போச்சு.
பக்தர்களுக்கு தேவையான வசதியை செய்து கொடுத்து
அவர் தடுப்பாராம், நீ வேலை எடுத்து வரக்கூடாது, நீ கையில அந்த கயிறு கட்டி வரக்கூடாது, விபூதி வச்சு வரக்கூடாது. இவர் யாருக்கு? இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அதனால இது வந்து உண்மையான ஒரு ஹிந்து விரோத போக்குன்னு நான் சொல்ல முடியும். இப்ப தமிழகத்துல பாத்தீங்கன்னா இது நிச்சயம் இந்த காட்சி மாறும். எப்படி சொல்றேன்னா, எல் முருகன் அவர்கள் வந்து பாஜக தலைவராக இருந்த போது இதே போல வந்து வேல் யாத்திரை என்று நடத்தினார். நடத்தின உடனே பயந்து போய் இதே இந்த திமுக வந்து கையில வேலை ஏந்தி மாநாடு பொதுக்கூட்டங்களை வேலை ஏந்தி இவங்க எல்லாம் பேசினாங்க. நடந்ததா இல்லையா? அதே போல மதுரையில ஹிந்து முன்னணி முருகன் பக்தர் மாநாடு நடத்தின உடனேயே அதோட ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் பயந்து போனது திமுக அரசு. உடனே இதே திமுக வேலை ஏந்தி எல்லா கோயில்களுக்குள்ளே இதே போல அடுத்த கந்த சஷ்டிக்குள்ளார செய்யும். காலம் மாறும், நிச்சயம் நடக்கும். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், இந்த அரசு வந்து முஸ்லீம் வாக்குகளுக்காக அல்லது கிறிஸ்துவர்கள் வாக்கு கிடைக்கும் என்பதற்காக இதே போல ஹிந்து விரோத போக்கினை துறந்தால் இந்த அரசு மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது. அவர் அழகா பண்ணியிருக்கார், சபதம் எடுத்திருக்கார். விஸ்வ இந்து பரிஷத் சேர்ந்த ராமன் 3 நேரமாக தன்னுடைய வாழ்க்கையை அதுக்கு அர்ப்பணித்தவர். இந்த ஆட்சி அகல வேண்டும் என்று சபதம் எடுத்திருக்கார். அது நிச்சயம் நடக்கும். தொடர்ந்து இந்த அரசு ஹிந்துக்களுக்கு விரோதமான அரசாக இருக்கிறது. திருப்பரங்குன்றம் மலை மேல அந்த மூலவருடைய வேலை எடுத்துக்கொண்டு போய் மலை உச்சியில் வைத்து பால் அபிஷேகம் செய்யறது ஒவ்வொரு வருஷமும் வழக்கம், பல ஆண்டுகளா உள்ள நடைமுறை.
அதுக்கு பால் அபிஷேகம் செய்யறதுக்கு நேர்த்தி கடனாக காவடியில் எடுத்துட்டு போகாம எப்படி கைக்குள்ளார மறைச்சு எடுத்துட்டு போவாங்களா? இது என்ன அநியாயமா இருக்கு? முருகனுக்கு பால் காவடி எடுக்காமல் வேற எந்த கோயிலுக்கு பால் காவடி எடுக்க முடியும்? அப்ப எந்த அளவுக்கு வந்து ஹிந்தி விரோத போக்கு ஒரு அஜெண்டாவாக இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது பாருங்க. இங்க பாருங்க, இதுல போன செய்திகள் சிந்தனைகளே போன வாரம் பேசணும். தென்காசியில சிவன் கோயில்ல திருவாசகம் முற்றோதல் செய்யக்கூடாது என்று அங்க தடை போடுறாங்க.
ஓதுவார்களுக்கு
எங்க? சிவன் கோயிலுக்குள்ளார. அது 30 ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது ஒவ்வொரு மாதமும். அப்ப என்ன செய்யறாங்க? It's a fixed அஜெண்டாவாக ஹிந்து விரோத போக்கோட இந்த ஆலயங்கள் முழுக்க செயல்படுவதாக இந்த அரசு தீர்மானம் எடுத்து HRMC அதுக்கு துணை போய் கொண்டிருக்கிறது. அதனால ஹிந்துக்கள் விழித்தெழ வேண்டும். இந்த ஹிந்து விரோத அரசை நீக்கணும். அரசு ஆலயத்தை விட்டு வெளியேற வேண்டும். தொடர்ந்து நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அப்போதுதான் அதற்கு சரியான தீர்வு கிடைக்கும்.